தள்ளி போகாத, என் கூடயே இருன்னு நான் சொன்னேன். மீண்டும் ஏதோ சொல்ல வார்த்தை தேடுதேன்னு தோணுது.
வணக்கம் நண்பர்களே, என்னோடய வீடியோ பார்த்த அத்தனை மக்களுக்கும் என் மனமார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன பார்க்க போகிறோம்னா, கே ஜெயக்குமார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜெயக்குமார் என்னென்ன பண்ண லீலைகள், செய்த செயலெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மேலே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா, 2001 கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் எங்கள் ஆயா தாத்தாட்டு வந்து எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி சொன்னான். முதல் தான். ஏன்னா அங்கே ஒரு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு வந்து ஒன்றுமே நடிச்சிருந்தான் ஒரு பக்கம். ரெண்டாவது இங்கே கல்யாணம் பண்ணான், அது ஒரு பக்கம். ரெண்டாவது என்னென்னா, வண்டி கேட்டான், எனக்கு பைக் வாங்கி கொடுங்கன்ட்டு. ஏன்னா வந்து துரை வந்து, ஏன்னா சொல்லுவோம் பழமொழி, ஒன்றுமேனாலும் சீன் அதிகமாக போடுவோம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்றுமே இல்லைனாலும் சீனு பைக் வேணும் எனக்கு, அது வேணும்னு சொன்னான். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு சொல்லிட்டாங்க, நாங்கள் தர மாட்டோம்ப்பா, நகையை போடுறோம் அவ்வளோதான், மற்ற வேலை வந்து நீ வந்து பைக்கு கீக்கெல்லாம் கேட்காத சொல்லிட்டாங்க. இது வந்து என்ன துரை வந்து, ஏன்னா போய் இன்னும் சம்பாதிச்சு கிம்பாதிச்சு வீட்டுக்கு வந்து வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு ஒன்றும் கிடையாது, நோவா நோம்பு தான். ஆனால் ஓசி சோறு ஓசியில் எல்லாத்தையும் மங்களம் பண்ணுறாங்க. ஆனால் இவனுக்கு வந்து பைக்கு தேவை. அது ஸ்கேலில் பாருங்கள், நான் போடுறேன் இப்போது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது எங்கள் அம்மா வாங்கின டிவி, ஓல்டு டைப் டிவி, பழைய காலத்து டிவி, அதுவும் எனக்கு எங்கள் அம்மாவிட்டேருந்து ஆட்டை போட்டு போயிட்டான். இப்போ ஊனம் போட்ட டிவி வந்து தூக்கி போகிறது நல்லதா நீங்கள் சொல்லுங்கள். இந்த டிவி வந்து ஒன்றும் ஆகுனது கிடையாது, எங்கள் அம்மா இது. அந்த டிவி ஆட்டை போட்டு நைட்டு நைட்டாக எடுத்து ஓட்டான். அது ஒரு பக்கம். அதேமாதிரி வீட்டில் இருக்கிற அண்டா குண்டா சாமான் அது கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டை போட்டு அது. அப்புறம் இந்த டேப் ரெக்கார்டு அது ஒரு ஆட்டை போட்டுட்டு போயிட்டான். அப்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவன் வந்து பொருள் மேலேயும் பணம் காசு மேலேயும் நகை மேலே தான் அவன் கண்ணு வைக்கிறான்.
I love you.
வாழ்க்கையெல்லாம் அவனுக்கு வாழறது விருப்பம் இல்லை. அது ஒரு பக்கம்.
ரெண்டாவது, வீட்டில் இருக்க பீரோ உடச்சி துணி மண்ணெலாம் கழிச்சிக்கு போட்டு நைட் ஒரு மதியானம் போல் ஒரு ஆட்டையை போட்டு நகையை எடுத்து போய் விற்றுட்டு போயிட்டான். அது ஒரு பக்கம். எல்லாமே உங்களுக்கு மொத்த போட்டோவும் உங்களுக்கு கண்டிப்பாக போட பாருங்கள் ஸ்க்ரீனில் போகிறதுக்கு. அப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இமேஜ் பண்ணி போடுறேன், அவ்வளோதான். ஆனால் மற்றபடி நேச்சுரலாக பண்ணும்போது அது எடுக்க முடியல. ஏன்னா அப்போ வந்து செல்ஃபோன் கில்போன் எதுவும் கிடையாது. ஆனால் இப்போதைக்கு நான் நேச்சுரலாக ஒரு இமேஜ் பண்ணி உங்களுக்கு போடுறேன், எல்லாம் பாருங்கள். இப்போது அவன் வந்து வீட்டில் இருக்க எல்லாத்தையும் உடச்சி கிடிச்சி, ஏன்னா அவன் ஒரு குடும்பத்தாள்னா நான் செய்ய மாட்டான். ஒரு வந்து ஒரு குடும்பத்தாள், ஒரு வீட்டுக்கு ஒரு நல்ல மனுஷன் இருந்தாலும் பரவாயில்ல, செய்ய மாட்டான். ஏன்னா இவன் செஞ்ச அத்தையுமே வந்து ஒரு நியாயமில்லாத ஒரு இது காரியம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாமியார் மாமனாருக்கு நல்ல மரும பிள்ளை, மனைவிக்கு நல்ல புருஷன், பிள்ளைக்கு நல்ல தகப்பன் சொல்கிறதுக்கு இவன் தகுதி இல்லை. அந்த தகுதி கிட்ட கிடையாது முதல்ல, அது பார்க்கும். ரெண்டாவது, அவன் பண்ணிட்டு போன அத்தனையுமே பார்த்தீங்கன்னா டோட்டலி மிஸ்டேக்கு தான், ஒன்றும் வந்து நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை மக்களும் பார்த்திங்கன்னா இப்போது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா செஞ்ச ஒவ்வொரு காரியம் பார்த்திங்கன்னா நல்லது கிடையாது. எல்லாமே வந்து ஒரு கெட்ட காரியம்தான்.
இது ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, இது லவ் தான் உன்கிட்ட சொல்லணும்னு ஏங்கினேன்.
எங்கள் அம்மாவோட டிவியை எடுத்து போய் விற்றுது, அதை எடுத்து போயிட்டான். நைட்டு நைட்டாக எடுத்து போயிட்டான்.
போகாத, தள்ளி போகாத, என் கூடயே இருன்னு உன்கிட்ட சொல்லணும்னு ஏங்கினேன்.
அதை விற்றானா என்ன பண்ண தெரியல, ஆனால் நைட்டு நைட்டாக எடுத்து போயிட்டான். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, அண்டா குண்டா அதை விற்றுட்டான், நகையை விற்றுட்டான், டேபிள் காட்டுது அது விற்றுட்டான்.
இன்னமும் ஏதோ சொல்ல வார்த்தை தேடுதேன்னு தோணுது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா வண்டி ஃபஸ்ட்லேயே சொன்னேன், வண்டி கல்யாணத்தில் கேட்டால் வண்டி வேணும்ன்ட்டு. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா இவன் வந்து ஏன்னா ரொம்ப வெயிட்டான ஃபோன் தான் கேட்பார், சின்ன சின்ன ஃபோன்லாம் கேட்க மாட்டார், ரொம்ப ஹை குவாலிட்டி தான் கேட்பார். எனக்கு பைக் வேணும், அது வேணும், அது ஒரு பக்கம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும், துபாய்க்கு போகணும், பாம்பேக்கு போகணும், கல்கத்தா போகணும், தாய்லாந்துக்கு போகணும், அங்கே போகணும் சொல்லி எனக்கு பணம் துட்டு தாங்க எனக்கு, நான் எல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும், வேலை விஷயமா போகணும்.
சும்மா ஒப்பிலா இல்லை, இதெல்லாம் வந்து இவர் வந்து அப்படி ஒன்றும் வார்த்தைலாம் கிடையாது வெளிநாட்டு போகிறதுலாம். ஆனால் சும்மா ஏன்னா அந்த பணத்தை கிடச்சா அது மூலிமா சம்பாதிச்சு, ஏன்னா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு 4 பசங்க கூப்பிட்டு நான் பைக்கு தரேன், சைக்கிள் தரேன், சாப்பாடு வாங்கி போடுறேன் எல்லாருக்கும் சொல்லி அது வெளிநாட்டு ஃபோட்டோ பிடிச்சி காமிச்சு அது மூலிமா சம்பாதிப்பேன் அந்த மாதிரி. அப்போது அது ஒரு பக்கம். இவன் வந்து துபாய் போகணும், பாம்பே போகணும், தாய்லாந்துக்கு போகணும், குவைத்துக்கு போகணும் சொல்லி ஒரு பீலா விட்டுக்கிட்டு நான் ஃப்ளைட்டில் போவேன், எனக்கு வந்து ஃப்ளைட்டில் போக காசு தேவைப்படும் எவ்வளோ சொல்லி ஏமாற்றி கேட்டாங்க. அதுக்கு ஆனால் எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நம்ப முடியாதுப்பா, நீ எங்கேனா போ எங்கேனா வா, ஆனால் உன் காசு நீ பண்ணிச்சுக்கோ, ஆனால் எங்கள் வீட்டில் எந்த இது கேட்காது, நகை போடணும் அவ்வளோதான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் நகை தான் போடுவாங்க, ஆனால் மற்றபடி வந்து பைக்கு கேட்பார், நான் ஃப்ளைட்டில் போகுது வெளிநாட்டு போகணும் வரணும் சும்மா பீலா விட்டுக்கிட்டு அது துட்டு கேட்பார். அந்த மாதிரி வந்து ரொம்ப ஓவரான ஒரு இது ஏற்றுக்கிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க சாமான்லாம் விற்றுக்கிட்டு எல்லாமே வந்து இவன் பண்ணது அத்தனையும் அயோக்கியமான ஒரு தான். அதனால் அது ஒரு காரியம். அதே மாதிரி ஒரு இவனோட சர்ச்சு பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் பாருங்கள், இதுதான் இவனோட சர்ச்சு. இந்த சர்ச்சு தான் அவ வந்து ஒரு பாஸ்டராக இருக்கார். ஆனால் சர்ச்சு வந்து இவனு கிடையாது, அதை நான் சொல்கிறேன், இந்த சர்ச்சு வந்து இவனு கிடையாது. அதில் வந்து சும்மா இது வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற பொண்ணு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு எல்லாருக்கும் வந்து நான் மளிகை சாமான் தரேன், காய்கறி தரேன், அது தரேன் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிறான். அது ஒரு பக்கம். ரெண்டாவது எல்லாமே வந்து ஒரு ஒரு சீட்டிங்கான தான். இந்த சர்ச்சை பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், சர்ச்சை பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எல்லாம் இதுதான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டாரு. பண்ணிக்கோ, நான் வேணாம் சொல்ல. ஆனால் தன்னுடைய விட்டு போன மனைவி உள்ளே போய் பார்க்கறது அது தோணலை, இது வரைக்கும் தோணலை, இனிமேல் தோண போகுது ஒன்றும் கிடையாது. அது ஒரு பக்கம். எத்தனையோ பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாம் ஒரு 10 பேர் 20 பேர் வச்சு ஏமாற்றி அதில் வர வருமானத்தை வெளிநாட்டில் காமிச்சு இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறேன், இவ்வளோ பேர் செய்கிறேன், அது இது பண்ணுறேன்னு சொல்லி அங்கே துட்டு வாங்கி எங்களுக்கு மக்கள் பண்ணிட்டு தன்னுடைய வயிற்றுக்காக நிரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சர்ச்சு பாருங்க, நல்லா பெருசாக தான் அந்த சர்ச்சு சூப்பராக.
நான் வந்து இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு பொதுமக்கள் சரி, இல்லை ஒரு முடியாத ஆளும் சரி, எல்லாமே சரி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு செய்கிறான். அப்போது இவனுக்கு வந்து இதில் வந்து என்ன வருமானம், ஏது வருமானம் கேட்டிங்கன்னா, எல்லோரும் வெளில காமிச்சு காமிச்சு இதே மாதிரி ஒரு 10 பேர் ஹெல்ப் பண்ணுன்னா 10 பேர் செலவு எவ்வளோன்னு காமிச்சு, உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு 100 ரூபா செலவு பண்ணோன்னா அதில் வந்து அவனுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாம் காமிச்சு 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 எல்லார்கிட்டையும் ஏமாற்றிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்கள கீழே விட்டுட்டு போயிட்டான். அதே மாதிரி இன்னொரு கார்டு என்னென்னா, இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்னமோ ஃபாதர் நினைக்கும் மனசுக்குள்ள, டுபாகூர் ஃபாதர். இது வந்து உண்மையான ஃபாதர் கிடையாது, டுபாகூர் ஃபாதர். ஃபாதரில் ஒரு ஃபாதராக இருந்தால் கூட ஒரு உண்மையான கிடையாது. கர்த்தருக்கு பயந்து, ஐயோ நம்ம வந்து தெய்வத்தை பயந்து இருந்து செய்யணும், அந்த கடவுள் பயப்படணும் கிடையாது.
இது ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, இது லவ் தான் உன்கிட்ட சொல்லணும்னு ஏங்கினேன்.
அவனோட வயிற்றுக்காக அவனுடைய குடும்பம் நல்லாகணும், அவன் நல்லாகணும், அவன் சாப்பிடணும், அவன் துணி நல்லபடியாக போடணும், அந்த மாதிரி தான் ஆசைப்படணும் தவிர மற்றபடி மற்றவங்க நல்லாகணும், மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது, மற்றவங்க வேதனை படக்கூடாது.
போகாத, தள்ளி போகாத, என் கூடயே இருன்னு உன்கிட்ட சொல்லணும்னு ஏங்கினேன். மனமோ ஏதோ சொல்ல வார்த்தை தேடுதேன்னு தோணுது.
அதே மாதிரி கட்டின நம்ம விட்டு போன மனைவி, விட்டுட்டு போன புள்ள, இவங்களாம் கஷ்டப்படுறாங்களே, நம்ம அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த சர்ச்சுக்கு வர அத்தனை வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறான். ஆனால் தன்னுடைய மனைவிக்கோ தன்னுடைய பிள்ளைக்கோ ஹெல்ப் பண்ணுறது மனம் கிடையாது, மனசே கிடையாது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது என்னென்னா, வீட்டில் இருக்க எல்லாத்தையும் விற்றுட்டு போன ஆள் தாங்க. ஏன்னா நம்ம கேள்விப்பட்டுப்போம், எவ்வளோ பேர் கொள்ளடிக்காங்க இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா திருடு போகுது வருது எவ்வளோ நடக்குது. ஆனால் இந்த வீட்டில் அது கொள்ளடிச்சிட்டாங்க, இது கொள்ளடிச்சிட்டாங்க. ஆனால் அதை காட்டிலும் பல மடங்கு இந்த ஜெயக்குமார் தான். வீட்டில் வந்து ஒரு பாருங்க, வீட்டில் ஒரு அண்டா குண்டா டேபிள் கார்டு டிவி எல்லாத்தையும் வந்து டிவி வந்து தூக்கிட்டு போயிட்டான். அது ஒரு பக்கம். ரெண்டாவது அண்டா குண்டா விற்றுட்டான், டேபிள் கார்டு விற்றுட்டான். அதே எவ்வளோ தப்புலாம் பண்ணிட்டான். எல்லாமே தப்பு பண்ணி தான் இன்றைக்கி இருக்கிறான் ஒரு பக்கம். இன்றைக்கி மற்றவங்க முன்னாடி நல்லவனாக காட்டிட்டு செய்கிற எல்லாத்தையும் ஒவ்வொரு வேலையும்.
ஆனால் அவன் செய்து நல்லதா கெட்டதான்னு அவனுக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு காரியம். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா அவன் பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசுகிறாங்க ஜனங்க, நல்ல மனுஷன் நல்லவன்ட்டு. ஆனால் அவன் நல்லவனா கெட்டவனான்ட்டு அந்த கடவுள் தான் அறிவார். ஏன்னா இவனால் குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டு கிடக்குது. இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம், யாரும் ஹெல்ப் இல்லாமல், ஏதோ யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏதோ 1-2 பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அப்படியே அவங்க ஹெல்ப் பண்ணால் கூட எத்தனை பண்ணுவாங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு பண்ணுவாங்க. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா ஒரு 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 வீடியோ போட்டு கூட அந்த வீடியோவில் பார்த்து ஒரு ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. ஏன்னா இவ்வளோ அசிங்கம் ஆகுதே, இவ்வளோ அவமானம் ஆகுதே, இவ்வளோ பேசுகிறாங்க பற்றி அதில் வந்து வருத்தம் கிடையாது. இதெல்லாம் வந்து சகஜம், இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரி வீடியோ வந்து அவன் எவ்வளோ பார்த்துவான், ஆனால் அவனுக்கு வந்து பயம் கிடையாது. ஏன்னா ஜெயக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா கை வந்த கலை எல்லாமே. இப்போ சொல்லுவாங்க பழமொழி, சமையல் கை வந்த கலை. அந்த மாதிரி ஒவ்வொரு சமையலும் சரி, ஒரு சின்ன சின்ன வேலையும் சரி, பெரிய பெரிய வேலை சரி, எல்லாமே செஞ்சால் கை வந்து கலை சொல்லுவாங்க. அப்புறம் இந்த குன்ஃபு கராத்தே சொல்லுவாங்க, கை வந்து கலைப்பா. அந்த மாதிரி இவனை ஏமாத்துறது வந்து கை வந்த கலை. ஒவ்வொருத்தருக்கு ஒரு திறமை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு ஒரு இவனுக்கு ஏமாத்துறதே ஒரு திறமை. அந்த ஏமாத்துறது, யாரை மோசம் பண்ணுறது, அதெல்லாம் வந்து திறமை இவனுக்கு. அதனால் மக்களே, நீங்கள் தான் ஒரு பதில் சொல்லணும் கண்டிப்பாக. ஸ்க்ரீனில் உங்களுக்கு எல்லா ஃபோட்டோ உங்களுக்கு போடுறேன், எல்லாம் பாருங்கள் எல்லாத்தையும். இவன் என்னென்ன பண்ணிட்டு போனானோ அதை அப்படியே ஒரு இமேஜ் பண்ணி உங்களுக்கு காமிட்டுறேன். ஏன்னா இதான் உண்மை, நடந்தது இதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாரையும் ஏமாற்றிட்டு போய் சொல்லிக்கிட்டு திட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதனால் நீங்கள் பதில் சொல்லுங்கள், அது நியாயம் சொல்லுங்கள். இது வந்து செஞ்சது தப்பா இல்லை நல்லதான்ட்டு நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா அவனை பொறுத்தவரைக்கும் நல்லது, ஐயோ நம்ம பண்ணிட்டு நல்லதுப்பா, நம்ம யார் கேட்க போகிறா, நம்ம கேட்கறது யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா இவனுக்கு வாரண்டி போட்டாலும் வரமாட்டான், கோர்ட்டுக்கு போனால் வரமாட்டான், எதுவும் போனால் வரமாட்டான். அதனால் இவனுக்கு இன்னும் மேலே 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 தப்பு பண்ணிட்டே தவிர மற்றபடி தப்பை வந்து உணராமல் இருக்குதா என்னோட இது.
தப்பு வந்து செய்கிறது வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா நடக்கிறது தான் அதிகமாக போக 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 இருக்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து சாகும்போது தான் அது தெரியும் அந்த கஷ்டம் என்னான்ட்டு. ஆனால் நம்ம வந்து சின்ன வயசுல செஞ்சல தப்புலாம், ஆனால் அது சாகும்போது தான் அந்த வலி தெரியும் என்னான்ட்டு. அந்த மாதிரி இவன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாளைக்கு அவன் வந்து வயசாகி கஷ்டப்படும் போது தான் தெரியும் அது வேதனை என்னான்ட்டு.
இது ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, இது லவ் தான் உன்கிட்ட சொல்லணும்னு ஏங்கினேன்.
இன்றைக்கி வந்து சுகமாக இருக்கலாம், ஜாலியாக ஆயாக இருக்கலாம், எங்கேயோ மழை பெய்யுது, எங்கேயோ காற்றடிக்குது, எங்கேயோ வெயில் அடிக்குதுன்ட்டு.
போகாத, தள்ளி போகாத, என் கூடயே இருன்னு உன்கிட்ட சொல்லணும்னு ஏங்கினேன். மனமும் ஏதோ சொல்ல வார்த்தை தேடுதுன்னு தோணுது.
ஆனால் நாளைக்கு நம்ம சாகும் போது தான் தெரியும் அதோட கஷ்டங்கள் என்ன, அதோட வேதனை என்ன. ஏன்னா இந்த ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சாவராது. அது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கொடூரமாக தான் சாவலாம். டக்குன்னு போயிட்டா தொல்லை இல்லை, அனுபவமாக சாகும்போது தெரியும் அது வேதனை, ஐயோ எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு. இப்போ வந்து அவன் செய்யும் போது எல்லாமே நல்ல காரியமாக தான் இருக்கும், பார்க்குது நல்ல விஷயங்களும் நல்ல காரியமாக தான் இருக்கும். ஆனால் அவன் சாகும்போது தான் அது தெரியும் அவனோட வேதனை என்னான்ட்டு. அதனால் இப்போ நீங்கள் எல்லாமே இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய எல்லாருமே சரி கண்டிப்பாக ஒரு பதில் சொல்லுங்கள். இன்றைக்கி இப்போ பேருந்தூரில் எல்லாருக்கும் மளிகை சாமானும் சரி, யாருக்கு என்ன எது இல்லையோ எதா இல்லையோ தந்துக்கிட்டு மளிகை சாமான் காய்கறிகள் அது இது என்னென்ன செய்யணுமோ செய்யலாம், இல்லாத வேலை கூட செய்யலாம். ஆனால் தன்னுடைய கட்டின மனைவிக்கு ஒரு உதவி கிடையாது, பெற்ற பிள்ளைக்கும் எதுவும் கிடையாது. அதனால் இவனுக்கு கடவுள் தான் ஒரு கூலி கொடுக்கணும் அவனுக்கு. அதனால் இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்தது உங்கள்கிட்டேருந்து எனக்கு ஒரு ஏதாவது உதவி கிடைஞ்சா செய்ய எனக்கு முடிஞ்சது செய்யுங்க. ஏன்னா ஒரு வண்டியோ ஒரு கடை இருந்தால் கூட நம்ம வந்து பொழைச்சிக்கும் கண்டிப்பாக. நம்மளுக்கு எதுவுமே இல்லை, நம்ம வசதி தான். யாராவது எனக்கு கண்டிப்பாக ஒரு வண்டி ஒரு கடையை கொடுத்தீங்கன்னா நான் அது மூலிமா வண்டி வச்சா கூட போதும், நான் அதை வச்சு கூட நான் பொழைச்சிக்குவேன். ஏதாவது இந்த மிந்தி கூட சொல்லிக்கிறேன், வீடியோவில் போன வீடியோவில் கூட சொல்லிக்கிறேன். அதனால் நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள் இந்த வீடியோவை, சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.